Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் குறித்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மத்திய கிழக்கு மீண்டும் உலகளாவிய கவலையின் மையமாக உள்ளது. ஆனால் இந்த முறை இந்த பதற்றம் வெறும் ஒரு பிராந்திய மோதலை குறைக்கவில்லை. தற்போதைய அமெரிக்க ராணுவ நகர்வுகளின் அளவு, நோக்கம் மற்றும் கட்டமைப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பெரும் போருக்கான தயாரிப்பை காட்டுகின்றது. ஈரான் Israel பகைமையின் மையமாக ஐரோப்பா, மத்திய தரைக்கடல் மற்றும் பாரசீக வளைகுடா வரை பரவியுள்ள அமெரிக்காவின் ராணுவ நிலைப்பாடு வாஷிங்டன் ஒரு முடிவு எடுக்கும் நிலைக்கு நெருங்கியுள்ளது என்பதை காட்டுகின்றது. ஒன்று வெளிப்படையான போரில் இறங்குவது அல்லது ஒரு நிலையற்ற ராஜதந்திர மீட்புக்கு வற்புறுத்துவது. இது ஒரு பயிற்சி அல்ல, இது போருக்கான தயாரிப்பு என்றே கூற வேண்டும். கடந்த 9 மாதங்களில் 6 இஸ்லாமிய நாடுகள் மீது Israel கொடூர தாக்குதல் நடத்தியுள்ளது. விரைவில் Israel ஐ தாக்க Qatar மாஸ்டர் பிளான் தயாரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே Israel இன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்போம், ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் ஒன்று திரள வேண்டும் என Qatar அழைப்பு விடுத்துள்ளது. இது குறித்து விரிவாக பார்ப்போமானால், அண்மையில் Israel திடீரென Qatar மீது தாக்குதல் நடத்தியது உலகத் தலைவர்களை அதிர்ச்சியடைய செய்தது. Qatar ஹமாசுடனான மறைமுக உறவுகள் மற்றும் உதவிகளை வழங்குவதாக Israel குற்றம் சாட்டியுள்ள நிலையில் அதனை அடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் தொடர்ச்சியாக கடந்த 9 மாதங்களில் மட்டும் Israel மொத்தம் 6 நாடுகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நாடுகள் Lebanon, Yemen, Gaza, Iran, Syria மற்றும் Qatar. இவை அனைத்தும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஹமாஸ் அல்லது ஹிஸ்புல்லாஹ் போன்ற அமைப்புகளுக்கு ஆதரவு வழங்குவதாக Israel குற்றம் சாட்டுகிறது. ஆனால் உலகம் முழுவதும் நடைபெறும் போர்களை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கத்தில் அரபு நாடான Qatar போர் செய்யும் இரு தரப்பினரையும் அழைத்து மத்தியஸ்தம் செய்து வருகின்றது. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவிற்கும் தலிபான்களுக்கும் இடையே நடைபெற்ற போரை முடிவுக்கு கொண்டு வந்து அங்கு அமைதியை ஏற்படுத்தியதில் Qatar இன் பங்கு முக்கியமானது. அதேபோல Gaza பிரச்சினையை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கத்தில் ஹமாஸ் மற்றும் Israel தரப்பு இடையே Qatar மத்தியஸ்தம் செய்து வருகின்றது. இதனையொட்டி Gaza விலிருந்து வெளியேறிய ஹமாஸ் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றது. இவ்வாறான நிலையிலேயே உலக நாடுகள் Israel இன் இந்த தொடர்பு நடவடிக்கைகளை கண்டித்து தன்னடக்கத்தை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தியுள்ளன. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் தங்கள் வெளிநாட்டு அலுவலகங்கள் மூலம் கவலை தெரிவித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையிலும் Israel தாக்குதல்கள் குறித்த விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் செவ்வாய்க்கிழமை பிற்பகலில் Qatar இல் அடுத்தடுத்து 8 குண்டு வெடிப்புச் சத்தங்கள் கேட்டன. இச்சம்பவம் நடைபெற்ற உடனேயே கமாஸ் தலைவர்களை குறிவைத்து தாங்கள் தான் தாக்குதல் நடத்தினோம் என நெதன்யாகு அறிவித்தார். இந்த சம்பவம் Qatar ஐ மட்டுமின்றி ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் உலுக்கியுள்ளது. காரணம், அமெரிக்காவின் முழு பாதுகாப்பில் இந்த நாடுகள் உள்ளன. சவுதி, ஐக்கிய அமீரகம், Qatar உள்ளிட்ட அரபு நாடுகளின் ராணுவம், வான் பாதுகாப்பு, கடல் எல்லைகள் என அனைத்தும் அமெரிக்காவின் கண் அசைவிலேயே உள்ளன. பிற வெளிநாட்டு சக்திகளிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள இந்த நாடுகள் அமெரிக்காவை நம்பியுள்ளன. அப்படி இருக்கும் போது Qatar மீது Israel நடத்திய திடீர் தாக்குதல் அரபு மன்னர்களின் தூக்கத்தை கலைத்துள்ளது. அவர்களின் இவ்வளவு ஆண்டுகால பாதுகாப்பு யுக்திகள் தோல்வியில் முடிந்ததாக வேதனையில் ஆழ்ந்துள்ளனர். இந்த தாக்குதலை கோழைத்தனமானது என Israel ஐ நேரடியாக விமர்சித்துள்ள Qatar மற்றுமொரு இடத்தில் துரோக தாக்குதல் என குறிப்பிட்டு அமெரிக்காவையும் மறைமுகமாக தாக்கியுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் போர் தீ மேலும் பரவக்கூடும் என்ற அச்சம் நிலவுகிறது. ஒரு பக்கம் கமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாக் அமைப்புகள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்க, மறுபக்கம் Israel பல நாடுகளை ஒரே நேரத்தில் குறிவைத்து வருவது சர்வதேச அமைதிக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதுதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கே இது பற்றி Israel தெரிவித்ததாகவும் அவர் தனது உதவியாளர் விட்காப் மூலம் Qatar அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தெரிவித்ததாகவும் வெள்ளை மாளிகை நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. ஆனால் தாக்குதல் நடந்து முடிந்து 10 நிமிடங்களுக்கு பிறகே அமெரிக்க அதிகாரிகள் இது பற்றி தங்களிடம் கூறியதாக Qatar விளக்கம் அளித்துள்ளது. எனினும் Israel இவ்வளவு சிரத்தை எடுத்து நடத்திய இந்த தாக்குதல் தோல்வியிலேயே முடிந்துள்ளது. காரணம், Israel குறிவைத்து கமாஸின் அரசியல் குழு உறுப்பினர்கள் யாரும் கொல்லப்படவில்லை. அதே நேரம் ஹமாஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான கலீல் அல் ஹையாவின் மகன் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். மேலும் ஹமாஸ் தலைவர்களின் மெய்காப்பாளர்கள், உதவியாளர்கள், Qatar நாட்டின் ஒரு பாதுகாப்பு படை அதிகாரி என 6 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள கமாஸ், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்மொழிந்த சமாதான உடன்படிக்கை குறித்து ஆலோசனை நடத்தி வந்த போதுதான் இந்த தாக்குதல் நடைபெற்றது என்றும் Israel க்கு பேச்சுவார்த்தைகளிலும் சமாதானத்திலும் எந்த நம்பிக்கையும் இல்லை என்பதை இது காட்டுகிறது எனவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. Gaza வில் கொல்லப்படும் ஒரு குழந்தையின் ரத்தத்தை விட எங்கள் தலைவர்களின் ரத்தம் மேலானது அல்ல என அந்த அமைப்பு உருக்கமான அறிக்கை வெளியிட்டுள்ளது. இனிமேல் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெறாது, இது துரதிருஷ்டவசமானது, இது உறவுகளை மேம்படுத்தாது என கட்டாரிடம் மண்டியிட்டுள்ளார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். காரணம், அமெரிக்காவிற்கு வாரி வாரி வழங்கிய அரபு நாடுகளில் ஒன்று Qatar. இப்போது Qatar மீது Israel தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் Israel க்கு எதிராக அரபு நாடுகள் ஒருமித்து குரல் கொடுக்கவில்லை என்பதையும் கவனிக்க வேண்டும். இப்படி அரபு நாடுகள் ஏன் பிரிந்து நிற்கின்றன? காரணம், Israel க்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே பல முறை போர் வெடித்துள்ளது. பாலஸ்தீனர்களின் சொந்த நாடு என்ற எதிர்பார்ப்பு Israel உருவானதிலிருந்தே நீடித்து வருகின்றது. ஆனால் காலப்போக்கில் தீர்வு காண்பதற்கு பதிலாக நிலைமை தொடர்ந்து மிகவும் சிக்கலாகி வருகிறது. Israel க்கு எதிராக அரபு இஸ்லாமிய நாடுகள் குறைந்தபட்சம் தங்களுடன் நிற்கும் என்று பாலஸ்தீனியர்கள் நம்புகின்றார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் அவரவர் சொந்த நலன்கள் உள்ளன. ஒவ்வொருவரும் அதற்கேற்ப செயல்படுகின்றார்கள். ஐக்கிய அரபு அமீரகம், மொராக்கோ, பக்ரைன் மற்றும் சூடான் ஆகியவை Israel ஐ அங்கீகரித்து ஆபிரகாம் உடன்படிக்கையின் மூலம் முறையான உறவுகளை உருவாக்கிய போது துருக்கி அதிபர் ரெசப் தஜிப் எர்துவான் எதிர்ப்பு தெரிவித்தார். இருப்பினும் துருக்கி Israel உடன் தூதரக உறவுகளை கொண்டிருந்தது. துருக்கியும் Israel உம் 1949 முதல் தூதரக உறவுகளை கொண்டுள்ளன. Israel ஐ அங்கீகரித்த முதல் முஸ்லிம் பெரும்பான்மை நாடும் துருக்கிதான். இவ்வாறான நிலையில்தான் Qatar மீது Israel தாக்குதல் நடத்தியதை அடுத்து பதிலடி கொடுப்பதற்கு அரபு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே Qatar ராணுவ ரீதியாக பதிலடி கொடுக்குமா அல்லது ராஜதந்திர ரீதியில் பதிலடி கொடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.